அன்புள்ள சகோதரர்களை எமது வாழ்க்கைய தகர்க்கக்கூடிய அறிவை மலங்கெடுக்கூடிய ஒரு மிக முக்கியமான உணர்வுகளில் உண்டுதான் கவலை உணர்வு என்ன உணர்வு கவலை எல்லாருக்கும் கவலை விருப்பமும் இல்லை ஆனா அதை சொல்லி ரசிக்கிறது விருப்பமும் தான் கவலை விருப்பம் இல்லை ஆனா எப்படியெல்லாம் கவலைப்பட்டேன்னு சொல்றது விருப்பம் எப்படியெல்லாம் கவலைப்பட்டேன்னு சொல்கிறதுல ஒரு விருப்பம் என்ன மாதிரி கஷ்டத்தை அனுபவிச்சேன் இருப்பான் அப்படின்னு சொல்கிறதுல எல்லாருக்கும் ஒரு தனி சுகம் இருக்குது யாராவது ஒருத்தன் தண்ட கவலையை சொல்ல வந்தாண்டா பேசாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் கேட்டுட்டிருக்கிறது கேட்டுட்டு நீங்கள் சொல்கிறீங்க நான் பட்ட கஷ்டம் இருக்குதே அதோடு அவர் உட்கார்ந்து இவரோட புராணத்தை கேட்டுட்டேனே போகிற லெவலில் தான் எல்லாருடைய கவலை அவரவர்கள் அந்த கவலைக்கு கொடுக்கக்கூடிய இது கவலை ரசிக்கிறது இஸ்லாம் கவலையை ரசிப்பதை கவலையை மீட்டி பார்ப்பதை கவலை வாழ வைப்பதை இஸ்லாம் கடுமையாக கண்டிக்கிறது என்ன செய்கிறது கண்டிக்கிறது ஒரு கடந்த காலத்தில் நடந்த ஒரு கவலையை ஒருத்தன் திருப்பி சொல்வதாக இருந்தால் நல்ல மாற்றங்களுக்காக மட்டும் சொல்லலாம் எதற்காக வேண்டி நான் எப்படி கெட்டு போயிருந்தேன் இன்றைக்கு நம்ம எவ்வளோ நல்லா நீனும் அப்படி என்ன செய்யணும் வரணும் சொல்லலாம் நான் எப்படி கஷ்டப்பட்டேன் இன்னைக்கு எப்படி முன்னேறி இருக்கிறேன் அதனால கவலையை பற்றி நீ என்ன செய்யக்கூடாது ஒரு பொருட்டாக எடுக்கக்கூடாது இதுக்கு சொல்லலாம் இது அல்ல எனக்கு எப்படி கஷ்டத்துல இருந்து எவ்வளவு பெரிய வாழ்க்கையை செஞ்சுக்கிறான் தந்திருக்கிறான் நன்றிக்காக சொல்லலாம் எதுக்காக சொல்லக்கூடாது உங்களை நீங்களே அழிச்சு கொள்வதற்காக வருத்தி கொள்வதற்காக இல்லாமல் ஆக்கிக் கொள்வதற்காக அல்லது மத்தவன் அனுதாபத்தை தேடுவதற்காக ஒரு நாளும் கவலை என்ன செய்யக்கூடாது பயன்படுத்த கூடாது அல்லாஹு ஆவணும் அதாவது ரகசியம் என்பது ரகசியம் பேசுதல் என்பது சைத்தான்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் கவலைப்படுவதற்காக இந்த இலக்கு என்னதான் தெரியுமா ரகசியம் பேசுவதன் மூலம் என்ன நோக்கமாம் பூமிகள் கெட்டு போறதில்ல கவலைப்படணும் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான் ஆமணும் பூமிகள் கவலைப்பட வேண்டும் என்ற ஒரே நோக்கில் தான் ஷைத்தான்கள் இந்த வேலை என்ன செய்யறாங்க செய்யறாங்க அப்ப சைத்தான் இலக்கல் ஒன்று என்ன கவலைப்பட வைக்கணும் கவலைப்படணும் கவலை வந்துட்டேன்னு வைங்க மனதில் அந்த கவலையை நம்ம வாழ வச்சு வைங்களே உள்ளத்துக்குள்ள இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம் ஒரு மனிதன் ஸ்தம்பித்து போவதற்கு மிக முக்கியமான ஒரு பகுதி இந்த கவலை என்பதுதான் இஸ்லாச இதெல்லாம் வன்மையாக இருக்கிறார்கள் கண்டித்து இருக்கிறார்கள் கவலை ஒரு மூமீனை பொறுத்த வரைக்கும் உண்மையில் ஒரு சரியான பார்வை பார்ப்பானாக இருந்தால் இந்த உலகம் கவலைப்படத்துக்குரிய இடமே அல்ல அதுக்கு டைமும் இல்லைங்க இந்த உலகத்துல ஒரு மூமின் சரியாக இந்த உலகத்தை பார்ப்பான்னு சொன்னால் இது கவலைப்படத்துக்குரிய ஒரு உலகமே அல்ல ஒரு நாற்பது ஐம்பது அறுபது வருட வாழ்க்கையில் நாம வந்து ஒரு இருபது வருஷம் பத்து பதினஞ்சு வருஷத்தை கழிச்சிட்டோம்னா இருக்கிறது நாற்பது அதுல இருபது வருஷம் தூங்குறது இருக்கிற இருபது வருஷம் அன்றாட வேலைக்கு விட்டு பாத்தீங்கன்னா பதினஞ்சோ பத்தோ வருஷம் வாழ போற வாழ்க்கையில ஒரு மனிதன் கவலைப்படுறதுக்கு எதுவுமே இதில் இல்லை ஆனால் மீறி கவலைகள் வரும் அந்த கவலைக்கு இஸ்லாம் ஒரு விளக்கம் சொல்லியிருக்குது அந்த கவலையை நம்ம பார்க்கணும் அது வேறு அது அல்லாமல் கவலைகளை வாழ் ஒரு மீறி வரக்கூடிய கவலைகளை தவிர கவலைகளை வாழ வைத்துக் கொள்வது கவலைகளை ஊட்டிக்கொள்வது இதை இஸ்லாம் ஒரு நாள் அனுமதிக்காது ஆனால் நிறைய பேருக்கு அதுதான் விருப்பம் இன்னைக்கு பார்க்கலாம் கூடுதலாக கவலைப்படாமல் இருக்க வேண்டியவர்கள் யார் இளைஞர்கள் ஆனால் கூடுதலாக கவலைப்படுறான் யார் அவன் தான் கவலையே இவனுக்கு என்னடா கவலைன்னு நினைக்க வேண்டிய வயசுல இருக்கிறவன் இளைஞன் ஆனால் அவன் தான் நினைக்கிறான் உலகத்துல என்னையை மாதிரி கவலைப்பட்றான் என்னது யாரும் இல்லை ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட் அவன் கவலைப்பட்றாரு நலங்கிதா அப்படியே நினைக்கிறான் அவர்களுக்கு மிகவும் பிரித்தமான இளைஞர்களுடைய வார்த்தையை நீங்கள் கேட்கலாம் இந்த பாட்டு எனக்கு எழுதின மாதிரி இருக்குது அப்படின்ட்டு என்ன இந்த பாட்டு எனக்கு எழுதின மாதிரி இருக்குது ஹெட்ஃபோனை அடித்துக்கொள்றது அப்படியே அவனுக்கு அதான் உலகம் ஏன் அவனுடைய கவலை அந்த பாட்டு என்ன செய்து தூண்டுது விளங்கிட்டா தூண்டி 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 அவனை கவலை வாழ வைக்குது அவனை கண்ணீர் வர வைக்குது அவனை உருக்குது பார்த்து என்ன செய்யுது அவனை உருக்குது ரிசல்ட் என்ன அப்படியே உட்கார்ந்துடுறது அப்படியே என்ன உட்கார்ந்துருது உண்மையிலே அற்புதமாக இருக்கிறது இன்றைக்கு விஞ்ஞானம் ஹெல்த்ல சொல்லக்கூடிய ஒரு விஷயம் கொழுப்புக்கு கவலை மிக பிரதானமான காரணம் உடம்பு ஃபெட் ஆகிறதுக்கு மிக முக்கியமான நாம உடம்ப உருக்கும்னு நினைக்கிறோம் இது என்னது பெருக்கும் என்றாங்க அவன் என்ன சொல்றான் கவலைப்பட்டியோ நீ கொளுத்து போவாய் அர்த்தம் அப்படி என்று விஞ்ஞானம் என்ன பாருங்க ஆச்சரியமாக இருக்குது அன்புள்ள சகோதரர்களே கவலையை தூண்டி வாழ வைக்கக்கூடிய எந்த சித்தாந்தத்தையும் இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளாரு கவலை யார் உள்வாங்கி வாழ வைக்கிறாரோ இந்த உணர்வுகளை யார் வளர்த்துக் கொள்கிறாரோ அவர் வந்து ஒன்று பெருமதியற்ற ஒரு வேலையை செய்யறாரு நீ கவலைப்படுறதுனால இப்ப என்ன லாபம் உனக்கு ஏதாவது முன்னேற போறியா ஏதா புதிய கண்டுபிடிப்புகள் செய்ய போறியா உன்ன வாழ்க்கையை உற்சாகமாக போகுதா அல்லது யாராவது உனக்கு வந்து நீ நினைக்கிற அளவுக்கு ஆறுதல் தர போறாங்களா ஒண்ணு நடக்க போறது இல்லை எங்களது கவலையை நாங்க புரிஞ்ச அளவுல வேற யாரா புரியவானா புரிய மாட்டான் அதுக்கு அடுத்தது ஒருத்தம் புரியவனா இருக்கிறான்னு அல்லாஹ் உரப்பு ஆலாமே அதுக்கு மேலாக புரியவாங்க வேற யாரும் என்ன செய்ய போறது இல்லை புரிய போறது இல்லை அப்படி இருந்தும் ஒரு மனிதன் அல்லாஹு தாலா யவுக்கு பலஸ்லாத்துக்கு சொன்ன மிகப்பெரிய உபதேசம் என்ன ஃபஸ்மிர் சபரன் ஜமீலா அழகான பொறுமையாக பொறுப்பீராக அழகான பொறுமையாக பொறுப்பீராக என்கின்ற ஒப்பந்தம் அழகான பொறுமை என்ன அது யூசுப் ஜோகுப் அலாமே சொல்றாங்க அவர் அழுது கண்டிக்கிறார் நீங்க இப்படியா அழுது அழுது உங்களை அழிச்சு கொள்ள போறீங்க அப்படின்னு சொல்றாங்க அப்ப அவர் சொன்னாரு உங்கள்ட்ட எல்லாம் நான் அழலப்பா இன்னமா அஷ்கு உபசிவஹினி இழல்லாம் என் உள்ள கிடைக்கைகளை என் கவலைகளை நான் அல்லாட்ட முறையிறதுக்கு தான் என்ன செய்யறேன் அழுகிறனே தவிர யார்த்தையும் நான் என்ன செய்யல அழல்ல அப்ப அதாவது சபரும் பிலா சக்குவா எந்த ஒரு மனிதனிடத்திலும் முறைப்படாமல் அழுகின்ற அழுகை இருக்குதே அதுதான் அழகான பொறுமை இதுதான் ஒரு மூமின் மெக்சிமமா செய்யணும் அவனுடைய அழுகை என்பது இறைவனுக்காக செய்யணும் இருக்கணும் தனிமேல இருக்கணும் அதுதான் அவன் செய்ய வேண்டியது ஆனால் இவன் எப்படி மாத்திக்கிறான்னு சொன்னால் இன்றைய சினிமா பாடல்கள் இன்றைய சினிமா நாடகங்கள் எல்லா எதை மூலதனமா வைக்கிறேன் ரசனையையும் அழுகையையும் ரசனையையும் அழனும் இவன் வந்து லைஃப்ல அழனும் சும்மா அழனும் தண்ட பிரச்சனைக்கு அழனும் ஊர் பிரச்சனைக்கு அழனும் கற்பனையான பிரச்சனைக்கு என்ன செய்யணும் அழனும் அழுகிறதை செய் ஒரு இதாக வச்சு அவனோட வாழ்க்கையில் தேவையில்லாத சிந்தனைகளை உண்டாக்கி தனக்கெண்டு அமைச்ச மாறிக்கி தனக்கெண்டு எடுத்த மாதிரி மாறிக்கி தனக்கெண்டு எழுதின மாறிக்கி என்று சொல்லி இந்த பாடுகளை உருவாக்கி தன்னை அழித்து கொள்வதற்கு பயன்படுத்துவதை நீங்கள் என்ன செய்யலாம் பார்க்கலாம் ஒரு காலம் இருந்தது சூழ்நிலை சிறுவாசன காலத்தில் இசாது என்று சொல்வார்கள் சில பெண்கள் வந்து அள வேண்டிய டைமில் அலாமிக்கிறவங்களை அள வைக்கிறது ஒரு தொழிலாக வச்சுருந்தாங்க எப்படி அள வேண்டிய டைமில் அலாம இருப்பவர்களை அள வைக்கின்ற தொழில் உதாரணமாக ஒரு ஜனாசா விழுந்துச்சு அந்த இடத்துல அலாமிக்கிறது பிள்ளை அப்படி என்று ஒரு தியரியை உருவாக்கி அங்க அலனுமே அதுக்காக வேண்டி வந்து உட்கார்றது உட்காந்து ஸ்டார்ட் ஆக்குவாங்களா இவர் எப்படி வாழ்ந்தார் தெரியுமா அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு கொண்டு வந்து கொண்டு வந்து கல் மனசையும் கரைய வச்சு எல்லாரையும் ஆள வச்சு இது ஒரு தொழில செஞ்சுட்டு வந்தாங்க ரசூல் செல்ல அரச பெண்கள்கிட்ட ஒப்பந்தம் எடுத்ததுல இந்த ஒப்பந்தத்தை எடுத்தாங்க இந்த வேலை எவரும் செய்யக்கூடாது இந்த வேலை எவரும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு பெண்மணி மட்டும் அந்த ஒப்பந்தத்துக்கு வரல அவங்க என்ன சொன்னாங்கன்னா நான் இப்ப ஒரு ஒப்பந்தம் அதை முடிச்சிட்டு வந்து என்ன செய்யறேன் அதாவது அலை வைக்கிறதுக்கு ஏற்கனவே அப்படின்னா அலுத ரசூலா குற்றம் பண்ணு என்ன செய்யல சொல்லல ஆனால் இது வாழ்க்கை என்ன செய்யும் மிகப்பெரிய அழிவுக்கு கொண்டு போகும் என்பதனால ரசூல்லாய் அலைஹி சிறிதை கடுமையாக தண்டிக்கிறார் அன்புள்ள சகோதரர்களே கவலை என்கின்ற பகுதியை எண்டைக்கு நம்ம வாழ வைக்க கூடாது சுபஹானல்லாஹ் எப்படி ஒரு முஃமின் கதிரை நம்பிய பின்னால கதிரை புரிஞ்ச பின்னால தனது கடந்த வாழ்க்கையும் நடந்த விஷயங்களை நினைச்சு அழுது கண்ணீர் வடிச்சு எப்படி ஒரு முஃமின் தன்னை அழிச்சு கொள்ள முடியும் இந்த வாழ்க்கை அமலுக்கான வாழ்க்கையா இருக்கு அமலனா ஆசை உருவாக்கம் என்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்ல வஸல்லம் சொல்றாங்க அல்லாஹ் ரபல் ஆலமீனத்தில் அல் கவி அஹப்பு இலா الله அஹப்பு இலா பலமான முஃமின் அல்லாஹ்விடத்தில் மிகவும் விரும்பத்தக்கவன் அல்லாஹ்விடத்தில் அவன்தா ஹைரானவன் மினல் முஃமினுல் dha'if

தடை செய்ய வேண்டும் அது இல்லாத ஒரு அம்சம் என்பதை உணர்த்த வேண்டும் இது ஒரு நாளும் நல்ல வாழ்க்கையை நல்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தையோ ஒரு பொழுதும் என்ன செய்ய போவதில்லை ஏற்படுத்தப் போவதில்லை ஒரு செய்தியை பாருங்கள் ரசூருல்லாஹி சல்லாஹ் அலி வல்லம் அவர்கள் அவருடைய மகன் இப்ராஹிம் மரணிச்சிக்கிறாங்க ரசூர் சல்லாஹலி வல்லம் அவருடைய கண்களால் கண்ணீர் போகுது எப்போ போகுது கையில புள்ளையை வச்சுட்டிருக்கிற நேரத்தில் அது செம்பு பாத்திரத்தை துட்டிக்கிற சவுண்ட்ல இதயம் என்ன செய்து சத்தம் கேட்குது ரசூர் சல்லாஹலம் அந்த புள்ள சக்கராத்துக்காக போராடி டிக்கிறத பார்த்து கண்ணால் என்ன செய்து கண்ணீர் ஓடு உணர்வு என்ன உணர்வு பக்கத்து நபித்தோழர்கள் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா யார யாரோ அல்லாவின் தூதரை நீங்க எப்படி அழுவீங்க அப்படின்னு எப்படி அழுகுறீங்க அப்படின்னு இந்த இடத்துல நாங்க என்ன நாங்க என்ன கேட்டிருப்போம் அழத்தானே உனக்கு இது அழுகிற டைம் தானே அப்படின்னு தான் நம்ம சொல்லியிருப்போம் நபித்தோழர்கள் கேட்ட தெரியுமா அத்தபுக்கு யாரோ அல்லாவின் தூதரை நீங்க எப்படி அழுகிறீங்கன்னு கேட்டாங்கல்லா அந்த கேள்வி அங்கீகரித்தார்கள் ரசுசலாஸ் அவர்கள் அந்த கேள்வி அங்கீகரிச்சுட்டு சொல்றாங்க அதாவது இன்னல்லாக லா யோ ஐ யு லாயோ அத் திபு விதம் ஐ வலா பிஹொசு நில்கள் உள்ளத்தில் ஏற்படுகின்ற கவலைகளாலோ கண்ணில் வடிகின்ற கண்ணீராலோ அல்லாஹ் தாலாம் தண்டிப்பது இல்லை அல் குலூபு புத் ஹசன் குயூ நூத்தத் வலா நான் குழுவில்லாமா யோகுது ரொம்ப நான் உள்ளம் கவலைப்படுகிறது கண்கள் கண்ணீர் வடிக்கிறது இறைவனுக்கு பொருத்தமில்லாத வார்த்தைகளை நாம் சொல்ல மாட்டோம்

இல்லைன்னா என்ன சொல்லிருக்கணும் நீங்க என்ன கேள்வி கேட்கறீங்க இஸ்லாம் உணர்வுள்ள மார்க்க இந்த மாதிரி டைம்ல சத்தம் போட்டு சட்டையை கேச்சுன்னு அழலான்னு சொல்லிக்கணும் அப்படித்தான சொல்லிருக்கணும் அப்படி சொல்லல அவர்களுடைய உணர்வை அங்கீகரிச்சு தான் ரசூலா பதில் சொன்னாங்க கேள்வியை அங்கீகரிச்சு பதில் சொன்னாங்க ஏன் உண்மையிலே கூடுதலாக அழுவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை அழிச்சிருக்கு அல்லாஹு தாலா எழுதினது என்ன செஞ்சது நடந்தது மிக்சி வரக்கூடிய கவலைக்கு அழலாமே தவிர கவலையை ஊட்டி ஊட்டி அழக்கூடாது உலகத்துல எந்த ஒரு விஷயத்துக்காக சரி உங்களோட கவலை நிக்குமாக இருந்தா சந்தோஷப்பட்டுணும் என்ன செஞ்சிடணும் சந்தோஷப்பட்டுணும் இல்லை என்றால் வாழ்க்கையே அழிக்கக்கூடிய ஒரு விஷயம் எனவே கவலை அனுமதி என்ற இடத்துல மட்டும் நீங்க நின்றாதீங்க கவலை அனுமதி என்ற இடத்துல நின்றாங்க கவலையை வளர்க்க கூடாத அந்த செய்தியும் என்ன செய்யணும் புரிந்து கொள்ள வேண்டும் இளைஞர்கள் நிறைய பேர் இளைஞர்களுடைய ஒரு பொன்னான காலம் நாசமா போறது எதுல இந்த கவலையிலும் தேவையற்ற கண்ணீரிலும் பாடல்கள் இருந்தான் ஒரு அஞ்சு வருஷம் நாலு வருஷம் அப்படியே ஸ்போயிலாகிடும் தேவையில்லாத விஷயங்கள் அப்படி போயிடும் அல்லாகுத்தால சொல்லிக்காட்டின அலந்தாரா அன்னமும் விக்குன் யுவாதி நகைமு வாண்டவம் எக் கூழு உன்ன மாலாய ஃபாலோ கவிஞர்கள் பற்றி அல்லாஹுத்தால சொல்கிறேன் இந்த பெரும்பாலும் கவிஞர்களை யார் பின்பற்றுவாங்க மலிகோணலானவன் வந்தா என்ன செய்வான் பின்பற்றுவான் நீங்க பார்க்கல அந்த கவிஞர்கள் எல்லாம் மே பள்ளங்களில் இறங்கி இறங்கி போவாங்கன்றால எல்லா பள்ளம் கிடைச்சாலும் இறங்கிருவாங்க அப்படின்றால ஏன் எப்படியோ எதையோ எழுதி உணர்வை தீனி போடணுமே தவிர அதற்கு அறிவிக்கும் சம்பந்தமின் அவசியம் இல்லை இது இந்த இயல்பு அவர்கள் வாழ்வார்கள் எனவே அன்புள்ள சகோதரர்களே இது முதம்பிராத்திர ஹயா இந்த கவலை என்பது வாழ்க்கை இடிக்கக்கூடிய உணர்வுகள் உண்டு கவலை